வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் என்ன செஞ்சிட்ருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவிற்கு கிட்டத்தட்ட 12,000 வீரர்களை அனுப்பிச்சார். அதில் 4,000 வீரர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், நிறைய பேர் காயமடைந்து விட்டார்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் கிம் ஜாங் உன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் இறங்கியிருக்கார். அது என்னது? செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு ட்ரோன்ஸ் அதை இயக்கிறது. அது வந்து சூசைடல் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, காமிகோஸ் ட்ரோன்ஸ் அல்லது சூசைடல் ட்ரோன்ஸ். இது எப்படின்னா, இதில் வந்து அம்யூனிஷனை வச்சு விட்டுருவாங்க. இது அப்படியே பறந்து போயிட்டு இருந்து அப்படியே லாய்டர் பண்ணும். லாய்டரிங் சொல்லுவாங்க. It's a loitering drones. எந்த டார்கெட் இருக்கோ அந்த டார்கெட்டில் போய் விழுந்து அடிக்கும். இந்த சூசைட் ட்ரோன்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஆக்டிவேட் பண்ணுறது. இதில் ஹியூமன் இன்டர்வென்ஷனே தேவை கிடையாது. ஜஸ்ட்டு லான்ச் பண்ணி விட்டால் போதும், இதே டிசைட் பண்ணிக்கும் எது எனிமியோட இலக்கு, எங்கே எனிமீஸ் பொசிஷன், இது எல்லாத்தையும் இதே ஸ்டடி பண்ணி அங்கே வந்து குண்டை போட்டுட்டு இதுவும் போயிடும், டெஸ்ட்ராய் ஆகி போயிடும். அதான் தற்கொலை ட்ரோன்ஸ் அப்படின்னு பேர் இதற்கு. இந்த மிசைல்ஸுக்கும் இந்த ட்ரோன்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? மிசைல்ஸ் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் டார்கெட், அதாவது ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி லான்ச் பண்ணுறது. ஒரு இடத்துலேருந்து லான்ச் பண்ணுவாங்க, ராக்கெட் மூலமாக லான்ச் பண்ணுறது. அப்படி பண்ணுறப்ப அதை அந்த இலக்கை நோக்கி போய் வந்து அடிக்கும். அதை வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியும். எதிரி நாடுகள் வந்து இந்த மாதிரி மிசைல் வருதுன்னா இந்த மிசைலை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் அவங்க இருக்கும். உங்களுக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, Iron Dome, David Sling, Arrow system, இந்த மாதிரியெல்லாம். இப்போ கோல்டன் டோம் அப்படின்னு ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி மிசைல்ஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு. இந்த ட்ரோன்ஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறது கஷ்டம். இது ரொம்ப சிறுசாக இருக்கும். மிசைல்ஸ் வந்து பெரிய அளவில் வரும், வேகமாக வரும். இந்த ட்ரோன்ஸ் அப்படி இல்லை, ஒரு 24 ஹவர்ஸ் கூட அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கும். அப்புறம் ஸ்பீடை இதே பிக்கப் பண்ணும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக. அந்த பர்டிகுலர் பிளேஸில் போய் விழுந்து இதுவும் வெடித்து இதுவும் டெஸ்ட்ராய் ஆகி போயிடும். அதனால் இந்த ட்ரோன்ஸினுடைய பொருட்கள், அந்த டிஜிட்டல் சாதனங்கள், இதெல்லாமே வந்து யாரும் எதிரி நாடுகளுக்கு கிடைக்காது. அதை வந்து ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸை வந்து இப்போது நார்த் கொரியன் அதிபர் வச்சுருக்கார். இது வந்து அமெரிக்காகிட்ட இருக்குது, ரஷ்யா கிட்ட இருக்குது, ஒரு சில ஐரோப்பிய நாடுகள்கிட்ட மட்டும்தான் இந்த டெக்னாலஜி இருக்குது. ஆனால் சவுத் கொரியாட்ட இந்த டெக்னாலஜி இருக்கா இல்லையான்னு தெரியல. அதற்கு முன்னாலேயே இந்த North Korea artificial intelligence activated suicidal ட்ரோன்ஸை வந்து உருவாக்கி விட்டார்கள். இது ரொம்ப டேஞ்சரஸ் ஒன். ஏன்னா இதை வந்து எந்த டார்கெட்டையும் அடிக்க முடியும். இப்போது உதாரணமாக ரஷ்யாவில் வந்து சமீபத்தில் உக்ரைன் விட்ட ட்ரோன்ஸ் மிகப்பெரிய சேதத்தை வந்து உருவாக்கியிருக்கு. அவங்ககிட்ட அவ்வளோ தூரம் ஏர் டிஃபென்ஸ் இருந்தால் கூட அந்த வான்வழி பாதுகாப்பு எல்லாம் தாண்டி இந்த ட்ரோன்ஸ் போய் மாஸ்கோவே வந்து தாக்கியிருக்கு. அப்புறம் இன்னொரு ஏர்ஃபீல்டில் வந்து 3 ஹெலிகாப்டர், கிட்டத்தட்ட 67 மிசைல்ஸையும் வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கு. இப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த ஒரு வெப்பன் தான் ட்ரோன்ஸ். இந்த ட்ரோன்ஸை வந்து காமிகோஸ் ட்ரோன்ஸை முதல்ல ஈரான் தான் சப்ளை பண்ணாங்க ரஷ்யாவுக்கு. அந்த ட்ரோன்ஸை வந்து உக்ரைன் மீது இவர்கள் ஏவி பலத்த சேதத்தை ஏற்படுத்தினார்கள். அதற்கு இணையாக வந்து இப்போ உக்ரைன் அந்த டெக்னாலஜியில் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நார்த் கொரியா இந்த சமயத்தில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு இந்த மாதிரி ஒரு சூசைடல் ட்ரோன்ஸை வந்து உருவாக்கி இருப்பது சவுத் கொரியாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே இரண்டு நாடுகளுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு பதட்டம். அது மட்டும் இல்லை, அவாக் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் ஒன்று வச்சுருக்காங்க, airborne warning and control system சொல்லிட்டு. இந்த அவாக், இந்த ட்ரோன்ஸ், இது ரெண்டும் போச்சுன்னா அது மாதிரி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எதுவுமே கிடையாது. ஒன்று வந்து டிஃபென்சிவ், இன்னொன்று வந்து அஃபென்சிவ். இந்த அவாக் வந்து இன்கமிங் மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் இது எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கும். இந்த ட்ரோன்ஸ் வந்து அட்டாக் பண்ணும். இந்த ட்ரோன்ஸ் அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க வந்து டம்மி ட்ரோன்ஸை வந்து அனுப்புவாங்க. அது வந்து சாதாரண ஒரு பொம்மை மாதிரி ஒரு ட்ரோன் போயிட்டே இருக்கும். உடனே அந்த மிசைல் சிஸ்டம் எல்லாம் என்ன ஆகும், ஆன்டி மிசைல் சிஸ்டம் எல்லாம் இது உண்மையான ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடிக்கும். அப்போது எல்லா டிஃபென்சிவ் சிஸ்டம் மிசைல்ஸ் எல்லாமே காலியாயிரும், ஆன்டி மிசைல் சிஸ்டம். அப்போ வந்து பின்னாடி ஆக்சுவல் ட்ரோன்ஸ் போகும். அந்த ட்ரோன்ஸ் போய் பலத்த சேதத்தை ஏற்படுத்திடும். அந்த ட்ரோன்ஸை தடுப்பதற்கோ அல்லது அழிப்பதற்கோ எந்த விதமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லாமல் போயிடும். இதுதான் இப்போ வந்து உக்ரைனும் ரஷ்யாவும் மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்குறாங்க, இந்த மாதிரி டம்மி ட்ரோன்ஸ் அனுப்புறது. இந்த சூசைட் ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது ஒரு மனித குலத்திற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு ட்ரோன். அதுவும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்ரேட்டட் ட்ரோன் அப்படிங்கிறப்ப அது மிகவும் பேராபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். எத்தனையோ கண்டுபிடிப்புகள் மனித குலத்தினுடைய ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு கண்டுபிடிக்க வேண்டும். மனித குலத்தெல்லாம் எப்படி அழிக்கிறது அப்படிங்கிறதுல டெக்னாலஜி வேகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஏழைகளுடைய வாழ்வை வந்து முன்னேற்றுவதற்கு அல்லது வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்ஷனை அதிகமாக உருவாக்குவதற்கு அல்லது ஃபுட் கிரைன்ஸ், இது மாதிரி வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதனுடைய சத்துக்களை என்ஹான்ஸ் பண்ணுறது, வேல்யூ என்ரிச்மெண்ட், வேல்யூ அடிஷன், இது போன்ற ஆராய்ச்சிகள் வந்ததுன்னா நிச்சயமாக மனித குலம் நன்றாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். குற்றங்களை வந்து குறைத்து அதை தடுப்பதற்கான உத்திகளுக்கு இது போன்ற டெக்னாலஜிஸ் பயன்பட்டால் மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் இந்த சூசைட் ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து நிச்சயமாக மக்கள் மத்தியில் ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான். எனவே உலகத் தலைவர்கள்லாம் இதை ஆராய்ந்து ஆக்கப்பூர்வமான வழிகளுக்கு தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும். இப்போது ரஷ்யன் அதிபர் விளாடிமிர் புத்தின் என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைனில் இந்த ஜெலன்ஸ்கியை எடுத்துட்டு ஐநா சபையினுடைய மேற்பார்வையில் எல்லா கட்சிகளையும் சேர்த்து ஒரு இன்டரிம் கவர்மெண்ட்டை, இடைக்கால ஒரு அரசை உருவாக்கி அந்த அரசுடன் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா இவர் வந்து நார்த் கொரியாவோட ஒரு செக்யூரிட்டி பேக்டே வச்சுருக்காரு. அங்கே எலெக்ஷனே இதுவரையிலும் நடக்கலை. அவர் தான் வந்து அதிபர். அப்படிப்பட்ட ஒரு நாட்டை தன்னுடைய நட்பு நாடாக வைத்திருப்பவர் உக்ரைன் அப்படிங்கிற ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியை இந்த போர் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அது ப்ராக்டிக்கலாக not possible. அதே மாதிரி புட்டின் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு விட்காஃப் அப்படிங்கிற அந்த தூதுவர், அமெரிக்க தூதுவர் அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு முடிச்சுட்டு வர்றப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை வரைஞ்சி இவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கார் பரிசா. அது எப்படின்னா, ரஷ்யாவிலேயே உள்ள மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் அவர் வரைந்த அந்த உரு படத்தை கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். அது மட்டும் இல்லை, அவர் இன்னொன்று சொல்லியிருக்காரு, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து எலெக்ஷன் டைமில் ஒரு அசாசின் அவரை கொல்வதற்கு முயற்சி செஞ்சு அந்த காதில் புல்லட் அடிச்சுட்டு போனப்போ நான் சர்ச்சுக்கு போய் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு அவருடைய உயிருக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இருக்கக்கூடாது, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் ப்ரேயர் செஞ்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்லியிருக்கார். இப்படி உலக அரசியல் எல்லா அரசியல்களுமே இப்படித்தான் இருக்கின்றன. ஆனால் மக்கள் நிம்மதியாக இருப்பதற்கு உலகத் தலைவர்கள் முயற்சி செய்ய வேண்டும்.